போறா பால போறா, சிக்ஸ் அடிக்கணும் ஃபோர் அடிக்கணும்.
டேய் ஸ்கூல் கட்டடிச்சுட்டு கூட்டின்னு வந்துட்டேன், சாத்திட்டு போறாருடா.
டேய் போறா, எங்க ஆயா இழுத்துருந்துச்சுன்னு சொல்றான்.
அத போன வாரமே சொல்லிட்டியாடா?
இந்த வாரம் எங்க அம்மா அப்பா தாயான்னு சொல்லிடுறேன்.
டேய் ரொம்ப பொய் சொல்ற ரகுமானே.
ஆமா, இவர் அப்படியே உண்மையதான் பேசுவாரு. அச்சந்திர வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன். போடா,
டேய் ரகுமானே, அந்த தாமஸ் எல்லாம் மாட்டி விட்டுருவான் மண்டசார் கிட்ட.
அவருக்கு நேரம் சரியில்லை, எப்ப பாரு கோத்து விட்டுனே இருக்கிறாரு. அவர் மாட்டோம் பேட்ல போட்டுடுறேன்.
ரொம்ப மோசமான பையன்டா பாவி அவன், என்ன முன்னாடி கோத்து விட்டான்.
நீ மூடின் பால போடு, இப்ப டைம் ஆயிடுச்சு, அவங்க அதே பேசுனுங்கிற.
போற நில்லு.
அம்மா என்ன என்ன இவ்வளவு பாஸ்டா போடுறா?
டேய் பொறுமையா தான் போட்டேன், அது விட அடிக்க மாட்டியா?
வா, வெறி பூச்சி போட்டு இதா என்ன பண்றது?
டேய் நான் ஒன்னும் ஆட்டா.
நான் சொக்கா பேட் வாங்கலான்னு பாக்குறதா, மூணு கீப்பர் நில்லு.
ஏம்பா என்ன வயல நின்று ஆடிங்கிறீங்க? வேறனா போய் கிரவுண்ட்ல ஆடுதுன்னா?
ஏய், நான் குரு வந்து கட்டி கட்டுக்கிறா,
இது ரோடு, இங்க வந்து ஆடி நிக்கிறீங்க. எங்கன்னா கிரவுண்ட்ல போய் ஆடுங்க.
கிரவுண்டு கட்டி குடிக்கிற ஆடுறான்.
டேய் என்னடா தெனவட்டா பேசுற? ஒரு பெரிய மனுஷன் மரியாதை கொடுக்காம.
டேய் அந்த அண்ணன் கோவத்தோட வர்றா.
வட்டம் நான் கீசுதான் பாக்கலாம் இரு.
டேய் என்ன பொடிப்பன் ஓவரா பேசுற?
ஏய், நான் நான் ரோட்ல தானே விளையாண்டுக்கிறேன், நான் ஓவரா பேசுறா?
டேய் என்னடா ஓவரா பேசுற? அம்மா
வாய உடச்சிருவேன். நான் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுங்கிறேன், சின்ன பையன் நினைச்சுக்கிறியா? உன் வயசு ஆகுதுடா.
எனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது, அந்த வயசு ஆகுது உனக்கு.
அப்ப கேள்வினியா அவ்வளவு வயசுலாம் ஆகல, இருபதாவது.
டேய் ஏன்டா என்ன அச்ச?
இவருக்கு பத்தாவது பலிக்குதா? போடா போடா.
அம்மா இருடா, எங்க அம்மா கூப்பிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன். ஐயோ என் வண்டியே காணுமே.
வண்டியா இப்படி போயிடுச்சு,
ஐயோ என் வண்டி.
எங்கடா விட்டு வண்டியா?
அந்த பக்கம் விட்டேன். விடு மூதேவி தேட்டும்.
சரி பாலா போடுறாயப்பா. எம்மா.
<laughs>